கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, செப்பனியா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, தேசத்தில் எல்லா சிறுமையானவர்களை கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களை அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள் சொல்லப்படுது. ஏன் மனத்தாழ்மையை தேட சொல்றார் ஆண்டவர்? கர்த்தருடைய கோபம் ஒரு நாள் இந்த பூமியில பற்றி எரியும். அது இப்பொழுது அநேக இடங்களில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அது உங்கள் மேலும் என் மேலும் வரும் முன்னு கர்த்தர் சொல்றார், நீ தாழ்மையா நடந்து கொள். அகந்தை அழிவுக்கு முன்னானது அகந்தை என்று வேதம் சொல்லுகிறது. மேன்மைக்கு முன்னானதோ தாழ்மை. நீங்கள் நானும் தாழ்மையா இருப்போம். ஒருவேளை அரசாங்க அதிகாரியா இருக்கலாம், ஏதோ ஒரு பதவியில உங்களை உயர்த்தி வச்சிருக்கலாம், ஒருவேளை கர்த்தருடைய சபையில நீங்க பெரிய ஊழியக்காரரா இருக்கலாம். ஆனா உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ தாழ்மையா நடந்து கொள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா நடு, மனிதனுக்கு முன்பாக உன்னை மேன்மையா காட்டாது. நீ தாழ்மையா இருப்பையானால் கோபத்தின் நாட்களில் நீ தப்புவிக்கப்படுவாய்.